கொஞ்சம்
அதை தவிர்க்கிறது
உண்மை விஷயங்களை
ஓ அண்ணா,
அது வேண்டாம்
ஆமாடா.
வேண்டாம் அண்ணா, தவிருங்க அண்ணா, அது வேண்டாம் அண்ணா.
அவங்கள பற்றி
அதை தவிர்ப்பது நல்லது எங்களுக்கு.
அவ அவேண்ட அவேண்ட பேர்களை சொல்லாம இல்ல இல்ல நீங்க
எங்கட முக்கியம்.
ஓகே
சொல்லலாம், நீங்க சொல்லலாம். அவேண்ட பேர்கள் ஒன்றுமே சொல்லக்கூடாது. இன்னொரு தளத்துல இப்படி கதைக்கிறாமன்னு சொன்னா அது பிரச்சனை இல்லை. ஏன்னா டாக்டருக்கான அநீதியா இருந்தான்னு சொன்னா அதுக்கு விட சொல்றா எங்கடவே இல்லை. ஆனா அவன் பேர்களை சொல்லாங்க, ஆனா இப்படி கதைக்கிறோம்னு சொல்லுங்க, அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
அநீதியா இருந்தது எனக்கு அந்த தளத்துல சரியான விடை கொடுக்க. ஓகே ஓகே
பெயரை யூஸ் பண்ணாம சொல்லுங்க அண்ணா.
ஓகே நான் பேரை யூஸ் பண்ணாம சொல்றேன்.
இல்ல இல்ல நீங்க கதைங்க, பேரை சூஸ் பண்ணாம நீங்க கதைங்க. ஆமாம்.
ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா நான் லோகி அக்காவோட வ- தான் நான் பயணிச்சு, நான் ஒய்ஃபும் நானும். ஸோ அவங்களோட சேர்ந்து இறங்கி அந்த அவங்களுக்கு ஃபுல்லாக வேலை பார்த்து அவங்க மூலமாக தான் எனக்கு டாக்டரை கிட்ட நெருங்கக்கூடியதாக இருந்தது. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பெரியவர் சுவிஸ்காரர், அவர் எங்களுக்கு நைட்டு டின்னர் கொடுத்தார். கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அன்றைக்கு நான் சொன்னேன், அந்த தளத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் டாக்டரோட சேர்த்து வச்சு வைக்கிறக்குரிய முயற்சிகளை பண்ணுவோம் என்று நான் கதைச்சிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், அது முடியவே முடியாது, அந்த தளத்தில் இருக்கிறவங்க யாருக்கும் அது விருப்பம்
சொல்லுங்க அண்ணா.
இல்லை. வெரி நெக்ஸ்ட் டே அந்த தளத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அஹ், நன்றி சொன்னா தான் டாக்டரை நாங்கள் இது பண்ணுவோம்னு சொன்னாங்க. இல்லாட்டி நாங்கள் கண்டிப்பாக அவரை பழி வாங்குவோம் என்ற வார்த்தை சொன்னார். அப்பவே நான் அவரோட முரண்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொன்னார், ஹீஸ் அ உமனைசர் என்று சொன்னார். உமனைசர் என்றா என்னன்னு சொல்றேன்னா பெண் பித்தன் என்ற ஒரு வார்த்தை என்ன என்னிட்ட பிரிய வைத்தார். அப்ப நான் சொன்னேன், லூசு மாதிரி காய்ச்சிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க இதுக்கு முன்னாடி பெண் பித்தன்னு தெரிஞ்சுதானே நீங்க இவ்வளவு லட்சம் கோடி எல்லாம் செலவு பண்ணி அவரை அரியணையில் ஏத்துனீங்க, ஏன் இப்ப அந்த வார்த்தையை சொல்றீங்க? சரி, பெண் பித்தன்னு சொல்றீங்களே, ஏதாவது ஒரு ஒரு ப்ரூஃப் எனக்கு இதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் நடந்திருக்கும், அவர் மேல ஒரு அபாண்டமான ப்ரூஃப் சொல்லுங்க பார்ப்போம் என்றார். அப்ப அவருக்கு அவர் சரியான பதில் எனக்கு வரையில. அன்றைக்கு நான் சொன்னேன், நீங்கள் டாக்டருக்கு எதிரானவன் என்றால் எனக்கும் எதிரானவன், இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இருக்காது, தயவு செய்து என்னோட இனி கதைக்காதீங்க. ஆனால் டாக்டருக்கு உங்கள் மூலமாக ஏதாவது பாதிப்பு இருந்தால் அதை முதல் முதலாக உங்களுக்கு எதிராக நான் அடிப்பவன் நானாக தான் இருப்பேன் என்று சொன்னு அதோட கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த தளத்துல போய் நான், அதாவது அந்த தளத்துக்கு போகாம நான் அவங்கள நான் குட குடைச்சல் கொடுத்திருந்தேன். இத்தனைக்கும் அந்த தளத்தை நடத்துகிற நம்பர் கூட நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு டைம் நான் அவரோட கதைச்சிருக்கிறேன். அப்படி இருந்து நான் அவருக்கு நேரடியாக போ கதைச்சா அஹ், சண்டை வேற விதம் ஆயிரு. நான் வேற விதமாக தான் நான் அவரை அணுகி அந்த அஹ், நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு த்ரீ டேஸுக்கு முன்னாடி அந்த தளத்துல நீங்கள் கூட சண்டை எனக்கு சொன்னீங்க. அஹ், ஆனா எனக்கு சந்தோஷமான விஷயம், நான் அவங்களுக்கு அனுப்பின எல்லா வாய்ஸ் ரெக்கார்டையும் அந்த தளத்துல ப்ளே பண்ணினாங்க. ஸோ அதால அவ அந்த பார்த்தீங்கன்னா அந்த தளத்துல இருக்கிறவங்களையும் அதுல இருக்கிறவங்களையும் தான் பாதிச்சிருக்கு.
உண்மை உண்மை உண்மை.
சரியோ? எனக்கு என்னன்னா ஆஹ் நான் இப்போ நான் என்ன எப்படி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றது தெரியல. நான் இப்போவும் நான் சொல்றேன், நான் டாக்டருக்கு கடைசி வரைக்கும் நான் பாடுபடுவேன். அவருக்கு எதிராக நடக்கிற விஷயங்கள் எல்லாத்துக்கும் நான் நான் கண்டிப்பாக அடிப்பேன். நீங்க நல்லபடியா நீங்க பண்ணுங்க, நான் எ- இன்னொரு பக்கத்தால நான் போயிட்டு இருக்கிறேன். அதுதான் நான் நன்றி.
மற்ற என்னன்னு சொன்னான்னா திலீப் அண்ணா என்னன்னு சொன்னா இது ரோஜி அக்கா ஃபுல்லா மாறிவிட்டாவா?
அண்மையில
ஆஹ் நான் அதான் சொல்றேன்ல, லோஜி மேடம் என்னுடைய எனக்கு என்னோட பயங்கர க்ளோஸா இருந்தாங்க. என்னுடைய வைஃபோட பயங்கர க்ளோஸா இருந்தாங்க. எப்ப பாராளுமன்றத்துல வச்சு அஹ், என்னோட இதெல்லாம் நான் சொல்லலாம்னு தெரியல, அவங்களோட இதை இதாயிரும், அவங்களும் எதிராக தான் இருந்தாங்க. அப்பவே நான் அவங்கள்ட்ட சொன்னேன், எனக்கும் உங்களுக்கும் சரி வராது, இனி வாழ்க்கையில நான் உங்களோட கதைக்க மாட்டேன்னு அவங்களோடயும் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
மற்ற என்ன பிரகாஷ் அண்ணா
அதாவது ஆத்துலயும் ஆத்துலயும் வச்சிருக்க கூடாது, சேத்துலயும் காலை வச்சிருக்க கூடாது அவங்கள்ட்ட சொன்னது.
இப்ப என்ன நடக்குதுண்டான்னா என்ன ஒன்று நடக்கும் அண்மையில நீங்க பார்த்தீங்கன்னா அந்த அர்ச்சுனா வெளியிடுற அந்த ஃபேஸ்புக் பதிவுகளுக்கு எதிராக இப்ப அவையோட இருந்தா.
என்னன்னு சொன்னான்னா இப்ப பிரகாஷ் அண்ணா வந்து அப்படியே மாறிட்டு தானே அப்படியே இருக்கிறாரு தானே?
பிரகாஷ் அண்ணா அப்படியே இருக்கிறார், லோஜி அக்கா எல்லாம் அப்படியே மாறிட்டாங்க.
இல்ல பிராசனாக்கம் பிராசனாக்கம் ஒரு அறிவித்தல் என்னன்னு சொன்னா, முந்த நாளுக்கு முதல் நாள் என்னவோ அந்த குழுவில் நின்றவர்னு சொல்லி அவரை பெரிய அளவில் இதண்டேன்னு நான் கேள்விப்பட்டேன். நான் வந்து அதே சமயம் அதுக்கு எனக்கு அடுத்த எனக்கு தெரியாத அடுத்த நாள் நான் முந்த நாள் நான் அவரை குழுவில் ஏற்றி வச்சு காய்ச்சேன். நான் இதில் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் டாக்டருக்கு எதிரான ஒரு குழுவில் போயிருந்து டாக்டருக்கு எதிரான ஒரு இடத்துல நீங்கள் டாக்டரே ஆண்டே சொல்லிக்கிறார், தனக்கு லோஜியக்காவிலே ஒரு இதில் ஒரு கவலை ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவை தனக்கு பிடிக்காத தன்னை தூற்று ஒரு தளத்தில் இருக்கிறபடியால் பயணிக்கிறபடியால் அதை அவியலோட சேர்ந்து போகிற பயணிக்கிறன்றதை தான் தான் எடுத்துக்கொள்வார் என்று சொல்லி, அதே மாதிரி நாங்களும் இதே பிரச்சனை தான் இங்கே.
ஓமாண்ணா இந்த
ஏன்னா இது அவருக்குரிய தளம். பிராசன்னா இனி அந்த தளங்கள்ல எங்கேயாவது நின்றேரா இருந்தேன்னு சொன்னால் நான் இந்த தளத்தில் வச்சு நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா மற்றாக்கள் வேற பிரச்சனை, இப்போ நீங்கள் நாங்கள் வேற பிரச்சனை. ஆனால் அந்த அரசியல் அமைப்புக்கு தலைவராக இருக்கிறாக்களை வந்து நான் இதுக்குள்ளே எடுக்க மாட்டேன். இப்போ நீங்கள் அதுக்கு நான் என்ன செய்யறது, அது அதெல்லாம் அது பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் இப்படியான ஒரு பெரிய ஆக்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன், அதுதான் பிரச்சனை. இந்த தளத்தில் வச்சு ஆதரவு கொடுக்க இல்லை. ஆனால் நான் யோசிக்கிற வந்து பிராசனை எல்லாம் வந்து எங்களை டாக்டரோட சேர்ந்து பயணிக்கிறார், பயணிச்சா எங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு சொல்லி அவருக்கும் அதில் விருப்பம். ஆனால் இனிமேல் நீங்கள் தளத்தை முடிவு செய்யுங்க, எந்த தளம் உங்களுக்கு வேணுமன்றதை உங்களுக்கு டாக்டருக்கு ஆதரவானதா அல்ல நீங்கள் அதுக்கு போகாமே இங்கே பெற வேண்டாம் அங்கேயும் பெற வேண்டாம், நீங்கள் போகாமே இருங்க. அதான் சொல்றேன், ஒரு இடம் பெற வேணும்னா போகாம டாக்டர் அலுவல அங்கே இருந்தோண்டு பாருங்க. ஆனால் அவரை எதிர்க்கிற இடத்துல நீங்க போயிருந்தீங்கன்னு சொன்னா நாங்க நானும் அதுக்கு ஒரு எதிரான ஆள் தான். அதுதான் பிரச்சனை.
நான் நான் என்ன கேளுன்னு பார்த்தேன்னா அவர் என்ன எதிர்வா ஒன்றுமானா ஒரு வார்த்தையும் விட இல்லை. மற்ற என்ன அஹ், அவரை வந்து நம்பலாம்னு நினைக்கிறேன் நான்.
பிராசன பிராசனை வந்து ஒரு நிதானமான பேச்சு, பிராசன நிதானம் தான் கதைப்பார், எப்பயும் நிதானமான பேச்சு.
ஓம் ஓம்
ஆனா இருந்தாலும் அவர் சுரேசனை சொன்ன மாதிரி கொஞ்சம் தவிர்த்து கொண்டாருன்னு சொன்னா ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்கும், அவ்வளவுதான்.
உண்மை
அவையிலையும் அவை அவையிலையும் அவை தங்களை
சண்டை போடத்தான ஒழிய அவங்களோட செய்தி பயணிக்க
ஆ
காயப்படுத்தாம, தங்களை தாங்களே காயப்படுத்தாம, மற்றவர்களையும் காயப்படுத்தாம இருக்கிறதுக்கு அது ஒரு வழியா இருக்கும்.
இல்லை.
முடிஞ்ச வரைக்கும் அவை அவை தங்களுக்கான இதை தாங்களே முடிவு பண்ணிக்கொள்ளணும்.
அடா சூரிய சூரியன் உங்களுக்கு பின்னால பேக்ரவுண்ட் சத்தம் கேக்குது, கொஞ்சம் சத்தத்தை குறையுங்க. பின்னால ஏதோ சவுண்ட் கேக்குது. ஆ அண்ணா ஏதோ சவுண்ட் ஒன்று கேக்குது, குறையுங்க சூரியன்.
சத்தம் வருது.
ஓ ஓகே, நிப்பாட்டிட்டார்.
மற்ற
ஓகே, ஆ பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் சவுண்ட்
இல்ல J D L பார்த்து மியூட் பண்ணி விடுங்க.
மற்றொரு கேள்வி என்ன சொன்னா, அண்ணா ஒரு கேள்வி ஒன்று என்ன இப்போ என்ன சொன்னா, தங்கை என்று சொன்னா கௌசல்யாக்கே என்ன அவர் வழக்கு போட்டார் டாக்டர் சத்தியமூர்த்தி.
இல்லை இல்லை அவர் ஓகே, பிரச்சனை இல்லை நினைக்கிறேன்.
அவ சும்மா கூட போனவா.
அது உண்மையில என்னதுக்காணி அந்த வழக்கு போட்டு அவர் தேவையற்றமான ஒரு இது சும்மா சா யோசிச்சு பாருங்க. அந்த வழக்குன்ற வந்து சும்மா சர்வ சாதாரணமாக இயலுக்கு இருக்குது. அவர் துணை அவ வந்து துணைக்கு போனது, அவ அதுல ஒரு வார்த்தை கூட கதைக்கவோ இதண்டவோ ஒன்றுமே இல்லை. இப்போ கூட போனாலுக்கும் வழக்கு போட்டிருக்கீங்கன்னா அது என்ன காரணம்னு சொன்னா இதுல எல்லாம் கன நாளைக்கு இல்லை பொறுங்க. அவர் அடுத்த வழக்கு மாசி மாதம் பத்தாம் தேதியோ அஞ்சாம் தேதியோ அதுக்கிடையில அவர் பதவியில இருந்து அவர் போயிடுவார். அது நூறு வீதம் சரி. டாக்டர் நாளை நாளைக்கு உதவியை பற்றி எல்லாம் கதைப்பினா தானே அவர் கண்ணாளைக்கு இல்லையா. அவர் போனால் அந்த வழக்கு அது இல்லாமல் போயிடும், அவ்வளவுதான் பிரச்சனை.
மற்ற என்ன அவர் என்று சொன்னா டாக்டர் சத்தியமூர்த்தி அவர் தான் என்ன இப்ப பிறகு சொல்லிக்கிறார், தன்- தன்னை தேடி யாரும் வந்து வரலாம்னு சொல்லியிருக்கிறார். பதினெட்டு கதவு வந்து திறந்திருக்கண்டு. அப்ப அப்படியானவர் அப்ப டாக்டர் டாக்டர் வேணா கதைக்கலாம் தானே, ஏன் இப்படி செய்தவர்?
அது ஒரு பதட்டம். அவர் பதற்றத்துல என்ன செய்யறது, அவர் என்ன ரீதியா தன்னிட்ட வந்திருக்கிறார். ஏற்கனவே அர்ச்சுனாவால அவர் கண்காணிக்கப்பட்ட ஒரு ஆளா இருந்தபடியால அவராவே அவருடைய குற்ற உணர்வு தான் அந்த இதுக்கான காரணம், அந்த வார்த்தைகளுக்கான காரணம் குற்ற உணர்வு தான், வேற ஒன்றும் இல்லை. இன்றைக்கு அவசர அவசரமா போய் கோர்ட்டுல வந்து அவருக்கு கேஸ் கொடுத்ததுக்கு காரணமும் அதான், தன்னை தான் காப்பாத்தி கொள்றதுக்கான ஒரு வழிமுறையை ஏற்படுத்தணும் உண்டு.
ஆ அதான் அதான்
பிரச்சனையில நேர்மையான ஒரு மனிதன் நேர்மையான ஒரு மனிதன் எப்பயுமே பதட்டப்பட மாட்டான், நிதானமான நிதானமா பேசுவான்.
இல்ல.
இதான்
களவில்லாதவன் நிதானமா பேசுவான். ஏன் பதட்டப்படணும்? என்னில களவில்லை, நான் ஒரு களவும் செய்யல, சட்டத்துக்கு புறம்பான எந்த செயற்பாட்டிலும் நான் செயல்படாத போது ஏன் நான் அடுத்தவருக்கு பயப்படணும்? ஓகே, அது அவர் ஒரு அதாவது மாமன்ற உறுப்பினர், இவர் பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஒரு பாமரனா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் ஒன்றுதான். கேள்விக்கு சரியாக இருக்கும்போது கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்ல, இல்லை நான் செய்த நான் செய்ய இல்லை, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, முடிஞ்சு போயிருக்கும் சின்ன விஷயம்.
ம்.
இந்த அளவுக்கு ரெண்டு பேரும் வார்த்தைகள் பிரயோகங்கள் தப்பா போன மாதிரி சொல்லி கேஸை போட்டு இழுத்தடிச்சு எல்லாருக்கும் மன உளைச்சலை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது
மற்றேன்னு சொன்னா
அதை
ஏதோ ஒரு குற்ற
ஆ,
விடுங்க.
உணர்வின் குற்ற உணர்வு தான்.
உதெல்லாம் உத உதெல்லாம் உதெல்லாம் உதல்
இல்லையா அதுகளை வந்து
மேடம் சூரியன் ஏதாவது கதைக்கிறீங்களா? சூரியன் கதைக்கிறீங்களா ஏதாவது?
ஹலோ, வணக்கம் சூரிய அண்ணா. ஆ சரி, அடுத்து அ- அருந்ததிக்கா நீங்கள் எதுவும்
மியூட்ல இருக்கு.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும்.
கதைக்கிறீங்களா?
ஆ.
வணக்கம்.